முதலாவதா நடிகை சரோஜா மேனகா சுரேஷ் மற்றும் கீர்த்தி சுரேஷ். அடுத்ததா நடிகர் முத்துராமன் கார்த்திக் மற்றும் கௌதம் கார்த்திக். அடுத்ததா நடிகர் சிவாஜி பிரபு மற்றும் விக்ரம் பிரபு. அடுத்ததா நடிகர் சித்தாலிங்கையா முரளி மற்றும் அதர்வா. அடுத்ததா நடிகர் வினோத் ராஜ் விக்ரம் மற்றும் துருவ் விக்ரம். அடுத்ததா நடிகர் சக்தி பிரசாத் arjun மற்றும் ஐஸ்வர்யா arjun. அடுத்ததா நடிகர் விஜயகுமார் அருண் விஜய் மற்றும் அர்ணவ். அடுத்ததா நடிகர் நாகேஷ் ஆனந்த் பாபு மற்றும் காஜேஷ். அடுத்ததா நடிகை குமாரி ருக்மணி லக்ஷ்மி மற்றும் ஐஸ்வர்யா. அடுத்ததா எடிட்டர் மோகன் ஜெயம் ரவி மற்றும் ஆரவ்.
Dried out tears of sorrow,
அடுத்ததா நடிகர் நாகேஸ்வர ராவோ நாகார்ஜுனா மற்றும் நாக சைத்தன்யா.
Staring down the barrel,
அடுத்ததா நடிகர் எம் ஆர் ராதா ராதிகா மற்றும் வரலட்சுமி.
To a new tomorrow.